பக்தர்களே, மகர சங்கராந்தி அன்று பச்சை வளையல்கள் மற்றும் பச்சை புடவைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பது உங்களுக்கு தெரியுமா? தாய்மார்களே, சகோதரிகளே, மகர சங்கராந்தி அதிர்ஷ்டசாலி பெண்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பதையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். ஏனெனில் ஒவ்வொரு பெண்ணும் அழகாக உடை அணிய விரும்புகிறார்கள். எனவே சங்கராந்தி பெண்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். இன்றைய வீடியோவில் மகர சங்கராந்தி அன்று அதிர்ஷ்டசாலி பெண்கள் எந்த வண்ண புடவைகளை அணிய வேண்டும், எந்த வண்ண புடவைகளை தவறுதலாக கூட தவிர்க்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். சங்கராந்திக்கு மங்களகரமான நிறங்கள் யாவை? இந்த நாளில் பல பெண்கள் வளையல்கள் அணிகிறார்கள். வளையல்கள் அணியும் போது எந்த வண்ண வளையல்களை தவிர்க்க வேண்டும்? எந்த வகையான வளையல்கள் அணிய வேண்டும்? எந்த வண்ண வளையல்கள் அணிய வேண்டும்? வளையல்கள் அணிவதற்கான விதிகள் என்ன? வீடியோவை இறுதி வரை பார்த்து முடிந்தவரை பலருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்கனவே சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவு செய்து உடனடியாக அவ்வாறு செய்யுங்கள். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு மகர சங்கராந்தி புதன்கிழமை ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்படும். இந்த வருடம் சூரியன் மராத்தி மாதமான பௌஷ் மாதத்தில் மகர ராசியில் நுழையும் போது சங்கராந்தி கொண்டாடப்படுகிறது. மேலும் விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்கு முன் மகாயோகா டிவி சேனலுக்கு குழு சேரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் அனைவரையும் ஊக்குவிக்க விரும்புகிறேன். அனைத்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் ஆசீர்வாதங்களை பெற கருத்து பிரிவில் ஜெய் லார்ட் சூரியதேவ் அல்லது ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். சேனலுக்கு குழு சேரவும். இந்த நாள் சூரியனின் வருகையின் தொடக்கத்தை குறிக்கிறது. இதன் பொருள் சூரியன் கிழக்கில் உதிக்கிறது, ஆனால் வடக்கு நோக்கி சற்று சாய்ந்ததாக தெரிகிறது. வளிமண்டலத்தில் குளிர் சங்கராந்தியுடன் படிப்படியாக குறைவது போல சங்கராந்தியுடன் பகல் படிப்படியாக நீண்டு செல்கிறது. மகர சங்கராந்திக்கு முன் பகல் குறுகியதாகவும் இரவு நீண்டதாகவும் இருந்தது. இருப்பினும் மகர சங்கராந்திக்குப் பிறகு பகல் படிப்படியாக நீண்டு இரவு சுருங்குகிறது. மேலும் மகர சங்கராந்தியில் குளியல், தர்மம், மத நடைமுறைகள் மற்றும் துறவரம் ஆகியவை சிறப்பு முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த நாளில் புனித நதியில் நீராடுவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தானம் செய்வது அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறது, பல்வேறு நற்பண்புகளை அளிக்கிறது, மேலும் சூரிய கடவுளின் ஆசிகளையும் பெறுகிறது. குறிப்பாக மகர சங்கராந்தி உறவுகளில் இனிமையை வளர்ப்பதற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அனைவரும் ஒருவருக்கொருவர் வெல்லம், தில்குட் வழங்குவதன் மூலம் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. எனவே மகர சங்கராந்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
ஹால்டி குன்குவா ஹல்டி குன்குவாவின் சடங்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதால் இந்த பண்டிகை பெண்களுக்கும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனவே இது ஒரு புனிதமான பண்டிகையாக கருதப்படுகிறது. சங்கராந்தி முதல் ரத சப்தமி வரை சால் சங்கராந்தியின் போது பெண்கள் எப்போதும் ஹால்டி குன்குவா சடங்குகளைச் செய்கிறார்கள். எனவே பெண்களுக்கு சங்கராந்தி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் எந்த நிற புடவை அணிய வேண்டும் அல்லது எந்த நிற புடவையை தவிர்க்க வேண்டும் என்று பெண்கள் அடிக்கடி யோசிக்கிறார்கள். சங்கராந்திக்கு மங்களகரமான நிறங்கள் யாவை? நமது இந்து மதத்தில் ஒவ்வொரு நிறமும் ஒரு தனித்துவமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. ஏனெனில் ஒவ்வொரு நிறமும் வெவ்வேறு ஆற்றலை வழங்குகிறது. சில நிறங்கள் நேர்மறை மற்றும் மங்களகரமான அதிர்வுகளை வழங்குகின்றன, மற்றவை அசுபமானதாக கருதப்படுகின்றன மற்றும் எதிர்மறையை குறிக்கின்றன. ஆனால் நமது இந்து மதத்தில் நான்கு அல்லது ஐந்து வண்ணங்கள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றன. மேலும் அவை ஒவ்வொரு வேலை அல்லது சடங்கிற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. முதல் நிறம் பச்சை. மணமகள் தனது திருமணத்தில் பச்சை வளையல்களை அணிவதால் பச்சை அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகும் பெண்கள் பச்சை வளையல்களை அணிவார்கள். ஏனெனில் இது அவர்களின் கணவரின் நீண்ட ஆயுளை அதிகரிக்கிறது. இந்து வேதங்கள் பச்சை இயற்கையுடன் தொடர்புடையது என்று கூறுகின்றன. எனவே இது ஒரு தனித்துவமான ஆற்றலை வழங்குகிறது. வேதங்களிலும் பச்சை மிகவும் மதிக்கப்படுகிறது. தந்தன்வாவின் போது சிறிது நேரம் பச்சை மரங்கள் அல்லது பச்சை புல்லை பார்ப்பது கூட நம் மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் நம் கண்களுக்கு அமைதியை தருகிறது. எனவே பச்சை மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் தனித்துவமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. மேலும் நாம் தேவியை வணங்கும் போது நாம் ஒரு பச்சை ரவிக்கை துண்டு அல்லது பச்சை சேலையை அணிகிறோம். இது தெய்வம் பச்சை நிறத்தை எவ்வளவு நேசிக்கிறது என்பதை காட்டுகிறது. எனவே முடிந்தால் நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிச்சயமாக பச்சை சேலையை அணிய வேண்டும். நமது இந்து மதத்தில் சிவப்பு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. சிவப்பு மிகவும் கவர்ச்சிகரமான நிறமாக கருதப்படுகிறது. லட்சுமி தேவியும் சிவப்பு நிறத்தை விரும்புகிறார். சிவப்பு வலிமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. சிவப்பு துணிச்சல், போராட்டம், உற்சாகம், ஆர்வம், நல்ல அதிர்ஷ்டம், சாகசம் மற்றும் புதிய வாழ்க்கையுடன் தொடர்புடையது. நமது பிரார்த்தனைகள் அல்லது பிற சடங்குகளின் போது ஒவ்வொரு நாளும் நாம் சிவப்பு துணியை தரையில் விரிப்போம். ஏனெனில் சிவப்பு அனைத்து தெய்வங்களுக்கும் லட்சுமி தேவிக்கும் பிரியமானது. நமது நல்ல அதிர்ஷ்டத்திற்கான மிக முக்கியமான பொருட்களில் ஒன்று குங்குமப்பூ. ஏனெனில் நல்ல அதிர்ஷ்டத்தில் மிக முக்கியமான மூலப்பொருளான மஞ்சள்.
குங்குமப்பூ நிற சிவப்பு நிறத்தை கொண்டுள்ளது. எனவே சிவப்பு மிகவும் முக்கியமானது. இந்த நிறம் உற்சாகம், நல்ல அதிர்ஷ்டம், தைரியம் மற்றும் புதிய வாழ்க்கையின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே முடிந்தால் நீங்கள் சங்கராந்தி அன்று நிச்சயமாக சிவப்பு நிற சேலையை அணிய வேண்டும். ஆரஞ்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதால் நீங்கள் ஆரஞ்சு அல்லது குங்குமப்பூ நிற சேலையையும் அணியலாம். இந்த நிறம் சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் குறிக்கிறது. ஆரஞ்சு தியாகம், அறிவு, தூய்மை மற்றும் சேவையை குறிக்கிறது. இது அன்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. சத்ரபதி சிவாஜி மகாராஜின் படையின் கொடி, ராமகிருஷ்ணரின் தேரின் கொடி, அர்ஜுனனின் தேர் ஆகியவை ஆரஞ்சு நிறத்தில் இருந்தன. ஏனெனில் ஆரஞ்சு துணிச்சல், தியாகம் மற்றும் வீரத்தை குறிக்கிறது. இது இதன் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் ஆரஞ்சு தெய்வீக சக்தியை குறிக்கிறது. இந்த நிறம் நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. எனவே ஆரஞ்சு நிற புடவை அணிவது உங்களுக்கு ஒரு புதிய ஆற்றலை தருகிறது. இளஞ்சிவப்பு பெண்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான நிறம். இளஞ்சிவப்பு ஒவ்வொரு பெண்ணிடமும் மிகவும் பிரபலமானது. இளஞ்சிவப்பு அன்பின் நிறமாக கருதப்படுகிறது. மேலும் மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இளஞ்சிவப்பு எப்போதும் பெண்களை ஈர்க்கிறது. பெண்கள் அவர்களின் வயதை பொருட்படுத்தாமல் இளஞ்சிவப்பு நிறத்தை விரும்புகிறார்கள். இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவது நம்மை மிகவும் மகிழ்ச்சியாக உணர வைக்கிறது மற்றும் நமக்கு ஒரு வித்தியாசமான ஆற்றலை தருகிறது. இளஞ்சிவப்பு மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தருகிறது. எனவே இளஞ்சிவப்புக்கு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. எனவே நீங்கள் நிச்சயமாக சங்கராந்தியில் இளஞ்சிவப்பு நிற புடவையை அணிய வேண்டும். இப்போது நான் குறிப்பிட்ட அனைத்து வண்ணங்களும் மங்களகரமான வண்ணங்கள். மேலும் சங்கராந்தியில் இந்த வண்ணங்களை அணியும் போது அவை வெளியில் இருந்து வெப்பத்தை உறிஞ்சி நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கின்றன. எனவே முடிந்தால் இந்த வண்ணங்களை அணியுங்கள். குளிரிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள இந்த நாளில் அடர் நிற ஆடைகள் அணியப்படுகின்றன. இருப்பினும் நீங்கள் சிந்தாமணி, பாப்பி, குயின் மற்றும் கிரீம் போன்ற வண்ணங்களையும் அணியலாம். இந்த நாளில் நீங்கள் சேலையையும் அணியலாம். ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், மகர சங்கராந்தியில் மட்டுமே வண்ணமயமான ஆடைகள் அணியப்படும் அல்லது வண்ணமயமான சேலை அணியப்படும். மகர சங்கராந்தி அன்று கருப்பு நிறத்தை அணிவது பாரம்பரியமாக உள்ளது. மகர சங்கராந்தி அன்று இரவுகள் நீண்டு பகல் வெளிச்சம் அதிகரிக்கத் தொடங்குகிறது. வண்ணமயமான ஆடைகளை அணிவது இருண்ட இரவுகளுக்கு விடை பெறுவதற்கான ஒரு வழியாகும். மற்றொரு முக்கியமான அறிவியல் காரணம் என்னவென்றால், இந்த வண்ணங்கள் வெப்பத்தை உறிஞ்சி மகர சங்கராந்தியின் குளிரை உள்ளே கொண்டு வருகின்றன. குளிர்ந்த குளிர்கால நாட்களில் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க மகர சங்கராந்தி அன்று வண்ணமயமான ஆடைகளை அணிவது பாரம்பரியமாக உள்ளது. குளிர்கால மாதங்களில் எள் உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்பதால் எள் விதைகளை வழங்கும் ஒரு பாரம்பரியம் உள்ளது.
வருடத்தில் நீங்கள் ஒருவருடன் சண்டையிட்டிருந்தால் மன்னிப்பு மற்றும் மறதியின் செய்தியை வெளிப்படுத்த மகர சங்கராந்தி அன்று எள் விதைகளை வழங்குவது வழக்கம். இந்த நிறத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் நிச்சயமாக சங்கராந்தி அன்று வண்ணமயமான சேலை அல்லது வண்ணமயமான ஆடைகளை அணியலாம். ஆனால் இந்த நாளில் என்ன நிற புடவை அணிய வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கலாம். இருப்பினும் நமது இந்து பாரம்பரியத்தின்படி சங்கராந்தி தேவி அணியும் நிறத்தை நாம் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் பெண்கள் சங்கராந்திக்கு வெவ்வேறு வண்ணங்களை அணிவார்கள். மேலும் இந்த வழக்கம் பண்டைய காலங்களிலிருந்து நடந்து வருகிறது. சங்கராந்தி வரும்போது அனைத்து பெண்களும் இந்த ஆண்டு சங்கராந்தி என்ன நிறம் அல்லது அது எந்த சங்கராந்தி என்று பேசுகிறார்கள். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சங்கராந்தி மஞ்சள் நிறத்தில் இருந்தது. எனவே சங்கராந்தி அன்று மஞ்சள் புடவை அணிவதை தவிர்க்க வேண்டும். தவறுதலாக கூட மஞ்சள் அசுபமானது என்று நான் கூற மாட்டேன். ஆனால் இந்த சங்கராந்தி பண்டிகைக்கு சங்கராந்தி பக்தர்கள் அணிந்த அதே நிற ஆடைகள் அல்லது புடவையை நாம் அணியக்கூடாது. அது மஞ்சள் ஆடைகளை மட்டுமே குறிப்பிடுகிறது. எனவே நீங்கள் மஞ்சள் ஆடைகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் மஞ்சள், குங்குமப்பூ அல்லது தங்கம் போன்ற பிற மஞ்சள் பொருட்களை பயன்படுத்தலாம். இந்த சங்கராந்திக்கு மஞ்சள் நிற ஆடைகளை மட்டும் அணிய விரும்பவில்லை என்றால் உங்கள் மகள் அல்லது மருமகளுக்கு மஞ்சள் நிற சேலை கொடுக்காதீர்கள் அல்லது உங்கள் குழந்தைகளை மஞ்சள் நிற ஆடைகளை அணிய வைக்காதீர்கள். அதேபோல் மஞ்சள் நிறம் மிகவும் முக்கியமானது. மஞ்சள் பீதாம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் சங்கராந்தியின் போது ஒரு நாள் அல்லது மூன்று நாட்களுக்கு மஞ்சள் நிறத்தை தவிர்க்க வேண்டும். சங்கராந்தியில் சேலையுடன் வளையல்களை அணிவதற்கும் ஒரு வழி உள்ளது. பாருங்கள், பண்டைய காலங்களிலிருந்து நம் பாட்டி மற்றும் தாய்மார்கள் சங்கராந்தி அல்லது நாக பஞ்சமி போன்ற பண்டிகைகளில் வளையல்களை அணிவார்கள். இப்போது நாங்கள் பெண்கள் வளையல்கள் அணிய கசாராவுக்குச் செல்லவில்லை என்றாலும் சங்கராந்திக்கு கடையிலிருந்து புதிய வளையல்களை வாங்கி நிச்சயமாக அவற்றை வாங்குவோம். ஒப்பனையில் பதினாறு வளையல்கள். எனவே இந்து வேதங்களில் வளையல்கள் மிகவும் முக்கியமானவை. மேலும் சங்கராந்தியின் போது பெண்கள் தங்களை அழகாக அலங்கரித்து புடவைகளை அணிந்து நடைப்பயணத்திற்கு செல்வார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் மஞ்சள் பொடியை பூசி தில்குட் வெல்லம் வழங்குகிறார்கள். எனவே உங்கள் ஒவ்வொரு கையிலும் இரண்டு கண்ணாடி வளையல்கள் அல்லது பச்சை வளையல்கள் இருக்க வேண்டும். முடிந்தால் கண்ணாடி வளையல்களை அணிய முயற்சி செய்யுங்கள். பச்சை வளையல்கள் சிறந்தது. ஏனெனில் பச்சை என்பது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. பச்சை வளையல்களை அணிவது கணவரின் நீண்ட ஆயுளை அதிகரிக்கிறது, அதாவது அவரது நல்வாழ்வை அதிகரிக்கிறது என்றும் கூறப்படுகிறது. முடிந்தால் கண்ணாடி வளையல்களை அணியுங்கள், ஆனால் பச்சை வளையல்களையும் அணியுங்கள் என்று இந்து வேதங்கள் கூறுகின்றன.
வளையல்கள் அணியும் போது ஒரு கையில் ஆறு வளையல்களையும் மறுபுறம் ஏழு வளையல்களையும் அணியுங்கள். வளையல்கள் அணிவதற்கான விதிகள் இவை. அதாவது நீங்கள் ஒரு கையில் மேலும் ஒரு வளையலை அணிய வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு சட்டி செருப்பு அணிய வேண்டும். வளையல்கள் வாங்க நீங்கள் ஒரு கசாராவிற்குச் சென்றாலும் நீங்கள் அவற்றை அதே வழியில் அணிய வேண்டும். கசாராக்கள் பொதுவாக ஒரு கையில் அதிக வளையல்களை அணிவார்கள். இருப்பினும் நீங்கள் அவற்றை வீட்டில் அணியப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் அவற்றை வீட்டில் அணிய வேண்டும். ஒரு கையில் அதிக வளையல்களை அணிய விரும்புகிறீர்களா அல்லது எத்தனை அணியலாம்? ஒரு டஜன் என்பது ஒரு கையில் பன்னிரண்டு அல்லது பதினொன்று வளையல்களை குறிக்கிறது. வளையல்கள் அணிவதற்கான விதி இதுதான். எனவே நீங்கள் அவற்றை இந்த வழியில் அணிய வேண்டும். வளையல்கள் அணியும் போது உலோகம் அல்லது பிளாஸ்டிக் வளையல்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். தற்செயலாக உங்கள் கையில் சிறிய வளையல்களை அணிவதை தவிர்க்கவும். வளையல்கள் என்றால் அவை சிறியதாக இருந்தால் அவற்றை உங்கள் கையால் வெளியே எடுங்கள். பக்தர்களே, திருமணமான பெண்கள் தவிர்க்க வேண்டிய சில தவறுகளை இப்போது நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். காலையில் குளிக்காமல் சாப்பிடுவதும் தானம் செய்வதும். மகர சங்கராந்தி அன்று குளிப்பதும் தானம் செய்வதும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. திருமணமான பெண்கள் இந்த நாளில் சூரிய உதயத்திற்குப் பிறகு குளிக்காமல் அல்லது தானம் செய்யாமல் உணவு சாப்பிடக்கூடாது. குளிக்காமல் பூஜை செய்யாமல் சாப்பிடுவது நல்ல பலன்களை தராது என்றும் அதிர்ஷ்டம் குறைவதற்கு வழிவகுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. குளித்த பிறகு சூரிய கடவுளுக்கு தண்ணீர் ஊற்றி எள் அல்லது வெல்லம் தானம் செய்வது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இது திருமண வாழ்க்கையில் இனிமையை பராமரிக்கிறது மற்றும் எதிர்மறை தாக்கங்களை நீக்குகிறது. தவறு மூன்று, கணவரிடம் சண்டையிடுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது. திருமணமான பெண்கள் குறிப்பாக மகர சங்கராந்தி அன்று தங்கள் கணவர்களுடன் சண்டையிடுவது, வாக்குவாதம் செய்வது அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாள் கிரக மாற்றங்களால் குறிக்கப்படுகிறது. மேலும் இந்த நாளில் பேசப்படும் எதிர்மறை வார்த்தைகள் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இந்த நாளில் கணவரை அவமதிப்பது அல்லது காயப்படுத்துவது திருமண வாழ்க்கையில் பதற்றம், கருத்து வேறுபாடு மற்றும் துரதிருஷ்டத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பராமரிக்க ஒருவர் கட்டுப்பாடு, அன்பு மற்றும் மரியாதையை கடைபிடிக்க வேண்டும். தவறு நான்கு, எள், வெல்லம் அல்லது நன்கொடைகளை அவமதித்தல். மகர சங்கராந்தி அன்று எள் மற்றும் வெல்லம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தவை. திருமணமான பெண்கள் இந்த நாளில் எள், வெல்லம், கிச்சடி அல்லது நன்கொடை செய்யப்பட்ட பொருட்களை அவமதிக்கக்கூடாது.
அவற்றை தங்கள் கால்களால் தொடக்கூடாது. இந்த பொருட்கள் சூரிய கடவுளுடனும் சனிதோஷத்தின் சாந்தியுடனும் தொடர்புடையவை என்று நம்பப்படுகிறது. அவற்றை அவமதிப்பது நல்ல அதிர்ஷ்டம் குறைவதற்கும் நிதி சிக்கல்களுக்கும் வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் எள் மற்றும் வெல்லத்தை மரியாதையுடன் பயன்படுத்தி தானம் செய்வது கணவரின் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் வீட்டில் செழிப்பு ஆகியவற்றை அதிகரிக்கும். தவறு ஐந்து. வீட்டை துடைத்து குப்பைகளை வெளியே எறிவது. மகர சங்கராந்தி அன்று திருமணமான பெண்கள் பகலில், குறிப்பாக நண்பகலுக்குப் பிறகு வீட்டை துடைத்து குப்பைகளை வெளியே எறிவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை வீட்டிலிருந்து விரட்டுகிறது என்று நம்பப்படுகிறது. இந்த நாள் செல்வம், உணவு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. எனவே ஒரு நாள் முன்னதாகவே வீட்டை சுத்தம் செய்வது இந்த நாளில் செய்யப்பட வேண்டும். சங்கராந்தி அன்று லட்சுமி தேவியின் ஆசிகளைப் பெற வீட்டை அமைதியாகவும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருக்க வேண்டும். தவறு ஆறு. மகர சங்கராந்தி அன்று முடியை திறந்து வைப்பது அல்லது அழுக்கு முடியுடன் இருப்பது. புனிதமான மகர சங்கராந்தி பண்டிகை அன்று திருமணமான பெண்கள் தங்கள் தலைமுடியை திறந்து வைப்பதையோ அல்லது குளிக்காமல் சீரற்ற முடியை அணிவதையோ தவிர்க்க வேண்டும். தளர்வான மற்றும் சீரற்ற முடி எதிர்மறை சக்தியை ஈர்க்கும் என்று வேதங்களில் நம்பப்படுகிறது. இந்த நாள் சூரிய பகவானை வழிபடுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே உடல் மற்றும் மனம் இரண்டின் தூய்மையும் அவசியம். குளித்த பிறகு தலைமுடியில் எண்ணெய் தடவி அதை நேர்த்தியாக கட்டுவது புனிதமாக கருதப்படுகிறது. அவ்வாறு செய்வது நல்ல அதிர்ஷ்டத்தை பேணுகிறது மற்றும் திருமண வாழ்க்கைக்கு ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. தவறு ஏழு. மகர சங்கராந்தி அன்று உப்பு அல்லது புளிப்பு உணவுகளை தானம் செய்தல். மகர சங்கராந்தி அன்று தானம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இருப்பினும் திருமணமான பெண்கள் இந்த நாளில் உப்பு, புளி, எலுமிச்சை அல்லது அதிக புளிப்பு உணவுகளை தானம் செய்வதை தவிர்க்க வேண்டும். உப்பு தானம் செய்வது வீட்டின் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தையும் திருமண மகிழ்ச்சியையும் குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. உப்பு தானம் செய்வது கணவரின் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நாளில் எள், வெல்லம், அரிசி, ஆடைகள் அல்லது கிச்சடி தானம் செய்வது மிகவும் மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டகரமானதாகவும் கருதப்படுகிறது. ஆ தவறு எட்டு. வயதான பெண்கள் அல்லது திருமணமான பெண்களை அவமதிப்பது. மகர சங்கராந்தி அன்று எந்த வயதான பெண், திருமணமான பெண் அல்லது ஏழை பெண்ணை அவமதிப்பது மிகவும் அபசகுனமாக கருதப்படுகிறது. திருமணமான பெண்கள் இந்த நாளில் தங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் குறிப்பாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த நாளில் திருமணமான பெண்ணை காயப்படுத்துவது ஒருவரின் சொந்த நல்வாழ்வை தடுக்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த நாளில் ஒரு பெண்ணுக்கு மரியாதை, உணவு அல்லது ஆடை வழங்குவது லட்சுமி தேவி மற்றும் அன்னை பார்வதியின் சிறப்பு ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. இது மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை உறுதி செய்கிறது.
தவறு ஒன்பது. மகர சங்கராந்தி அன்று எதிர்மறையாக பேசுவது அல்லது அழுவது. மகர சங்கராந்தி ஒரு புதிய மங்களகரமான சுழற்சியின் தொடக்கமாக கருதப்படுகிறது. திருமணமான பெண்கள் அழுவதையோ, சோகமாக பேசுவதையோ அல்லது மீண்டும் மீண்டும் புகார் செய்வதையோ தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் பேசப்படும் உணர்ச்சிகள் மற்றும் வார்த்தைகள் ஆண்டு முழுவதும் பதற்றம் மற்றும் அமைதியின்மையை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. எனவே மகிழ்ச்சியாக இருப்பது, கனிவாக பேசுவது மற்றும் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது இந்த நாளில் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தவறு பத்து. மகர சங்கராந்தி அன்று பழைய அல்லது கிழிந்த ஆடைகளை அணிவது. திருமணமான பெண்கள் மகர சங்கராந்தி அன்று கிழிந்த, பழைய அல்லது அழுக்கு ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். இந்த பண்டிகை புதிய தொடக்கங்கள், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை குறிக்கிறது. பழைய ஆடைகளை அணிவது எதிர்மறை சக்தியின் செல்வாக்கை அதிகரிக்கிறது மற்றும் லட்சுமி தேவியின் ஆசிகளை தடுக்கிறது. இந்த நாளில் புதிய அல்லது சுத்தமான ஆடைகளை அணிவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது, குறிப்பாக சிவப்பு, மஞ்சள் அல்லது பச்சை. அவ்வாறு செய்வது உங்கள் கணவரின் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் திருமண மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது. மகர சங்கராந்தி அன்று ஒரு கைப்பிடி கருப்பு எள்ளை உங்கள் தலையில் ஏழு முறை அடித்து வடக்கு நோக்கி எறியுங்கள். இது நோயை குணப்படுத்தும் மற்றும் கடனை தீர்க்கும் என்று நம்பப்படுகிறது. இப்போது நண்பர்களே, நான் எங்கள் மூதாதையர்களைப் பற்றி எங்கள் மூதாதையர்களைப் பற்றி பேசப் போகிறேன் என்று நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் அவர்களை மகிழ்வித்தால் உங்கள் வாழ்க்கை செழிப்பால் நிரப்பப்படும். ஏனென்றால் எங்கள் மூதாதையர்கள் எல்லா நேரங்களிலும் நம்மை கவனித்துக் கொள்கிறார்கள், எங்கள் வாழ்க்கையின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த ஆண்டு உங்கள் மூதாதையர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் மகர சங்கராந்தி அன்று உங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம், ஷ்ரத்தா செய்யும் சடங்கைச் செய்வது ஆண்டு முழுவதும் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இது குடும்ப பரம்பரையை அதிகரிக்கிறது, மேலும் திருமண வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. நண்பர்களே, நான் இப்போது உங்களுக்கு ஒரு நெய் வைத்தியத்தை சொல்லப் போகிறேன். அது உண்மையிலேயே சக்தி வாய்ந்த ஒன்றாகும். இந்த வைத்தியத்தை முயற்சித்த எவருக்கும் ஒருபோதும் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்ததில்லை. நண்பர்களே, வேறு யாரும் இந்த வைத்தியத்தை உங்களுக்குச் சொல்லவில்லை. இது ஏன் மகாயோகா டிவியில் உங்களுடன் பகிரப்படுகிறது? மகர சங்கராந்தி அன்று நெய்யை உட்கொண்டு தானம் செய்வது புகழையும் பொருள் வசதிகளையும் தருகிறது. நண்பர்களே, மகர சங்கராந்தி அன்று இந்த பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் இதைச் செய்தால் என்னை நம்புங்கள், லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டிய பொருட்களை கண்டுபிடிப்போம். அவற்றை வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். மகர சங்கராந்தி அன்று இந்த பொருட்களை வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. துளசி, தாமிரம், சுஹாக், இனிப்பு, எள் மற்றும் ஒரு துடைப்பம். இது முன்னேற்றத்தை கொண்டு வருகிறது மற்றும் வணிகத்தை விரிவுபடுத்துகிறது.
நண்பர்களே, மகர சங்கராந்தி அன்று நீங்கள் ஒரு துடைப்பம் கொண்டு வர வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, இந்து மதத்தில் துடைப்பம் லட்சுமி தேவியால் ஆட்கொள்ளப்பட்டதாக நம்பப்படுகிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நண்பர்களே, லட்சுமி தேவி துடைப்பத்தில் வசிப்பதை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. நண்பர்களே, துடைப்பத்திற்கு ஒரு தனித்துவமான தீர்வு உள்ளது என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது யாரையும் செல்வந்தராக்கும். நண்பர்களே, அந்த தீர்வை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். சரி, அந்த தீர்வை நான் இப்போது உங்களுக்குச் சொல்கிறேன். நண்பர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மகர சங்கராந்தி அன்று சந்தையிலிருந்து ஒரு துடைப்பத்தை வாங்கவும். அது பகலில் எந்த நேரத்திலும் உங்களுக்கு கிடைக்கும். துடைப்பத்தை கொண்டு வந்த பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? புதிய துடைப்பத்தால் உங்கள் முழு வீட்டையும் துடைக்கவும். நண்பர்களே, துடைத்த பிறகு நீங்கள் ஒரு சிறிய பணியை செய்ய வேண்டும். அந்த பணி துடைப்பத்தின் கீழ் ஒரு நாணயத்தை வைப்பது. அந்த நாணயத்தை வைத்த பிறகு அடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? காலையாகட்டும். மறுநாள் வரும்போது நாணயத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, பின்னர் நாணயத்தை உங்கள் பெட்டகத்தில் வைத்திருங்கள். நண்பர்களே, அதை வைத்திருந்த பிறகு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இப்போது பத்து முதல் பதினைந்து நாட்களில் நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நினைத்து பார்க்காத வகையில் பணமழை பொழிவீர்கள். லட்சுமி தேவி உங்களிடம் கருணை காட்டுவார். நண்பர்களே, நீங்கள் இப்போது எங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்திருந்தால் மகாயோகா டிவிக்கு குழுசேர மறக்காதீர்கள். இது போன்ற தகவல் தரும் வீடியோவை பார்த்ததற்கு மகாயோகா டிவி சேனல் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. மகர சங்கராந்தியில் செய்தால் எந்த வைத்தியம் நமக்கு பயனளிக்கும்? அல்லது இந்த வைத்தியங்களை வேறு எந்த நாளிலும் செய்ய முடியுமா? ஓம் நம சிவாய். ஜெய் மகாகல். இன்று பூச் கதையிலிருந்து நான் கேள்விப்பட்ட மகர சங்கராந்திக்கான சிறந்த பரிகாரம் பற்றி விவாதிப்போம். அதை உங்களுக்கு விரிவாக விளக்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். ஒரு வீடு இருக்கிறது. இந்த வீட்டின் முன்னேற்றம் நின்றுவிட்டால் அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டுமே உள்ளது. அந்த காரணம் என்ன? உங்கள் மாமியார் உங்கள் மருமகளுடன் சண்டையிட்டால், அல்லது உங்கள் மருமகள் தனது மாமியாருடன் சண்டையிட்டால், அல்லது ஒரு சகோதரர் தனது சகோதரருடன் சண்டையிட்டால், அல்லது ஒரு மனைவி தனது கணவருடன் சண்டையிட்டால், மகாபலியை இவ்வாறு சாப்பிடுவது உங்கள் வீட்டில் சண்டை இருக்கிறது என்று அர்த்தம்.